பதினைந்து மாவட்டங்கள்ல அடைமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகி இருக்கிறது. ஏன்னா எத்தனை மாவட்டத்துல கனமழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறது பலரும் கேட்டிருந்தீங்க. தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வரப்போறது இல்லை. ஏன்னா அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு பதினைந்து மாவட்டங்கள் வரைக்கும் அதிகபட்சமாக மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். அந்த பதினைந்து மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு சில பகுதிகள், குறிப்பா அதுல ஒரு ஐந்து மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழையும், ஒரு இரண்டு மாவட்டங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையும் பதிவாக போகுது. ஏற்கனவே லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல நீலகிரி போன்ற மாவட்டத்தில் பதினான்கு சென்டிமீட்டருக்கும் மேலாகவே நமக்கு மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது ஆரம்பம் தான். இன்னும் இந்த ரெண்டு நாட்கள்ல இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக தொடும். அந்த அதி கனமழைங்கிறது உறுதியாக பெய்யும். அப்போ அந்த மூன்று நான்கு நாட்கள் மழை நம்ம சேர்த்து பார்க்கும்போது முப்பது முதல் நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்திருக்கலாம் என்றும் எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க. ஏன்னா தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக இருக்கு. நிறைய இடங்கள்ல கனமழை, மிக கனமழை மற்றும் அதி கனமழை மேற்கு தொடர்ச்சியில ரொம்ப அதிகமா நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த இரண்டு மூன்று மாவட்டங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆகவே நண்பர்களே, நீங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால எல்லாருமே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வரும் நாட்கள்ல எந்த தேதிகள்ல மழை வரும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் பத்து முதல் பதினைந்து மாவட்டத்துல கனமழை இன்றைக்கும் நாளைக்கும் சற்று வலுவாகவே பதிவாகக்கூடும். அதுல முதலாவதாக நம்ம பார்க்க போறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் நிறைய இடங்களை மிரட்டி வருகிறது. குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் குமரி மாவட்டங்களை மிரட்டி வருகிறது. குறிப்பா இந்த பகுதிகள் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது தீவிரமாக இருக்கும். ஏன்னா கேரளா மற்றும் கர்நாடகாவில் அதீத கனமழை எச்சரிக்கை ஏற்கனவே கொடுக்கப்பட்டது. ரெட் அலர்ட்டும் அங்க சில இடங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் அதி கனமழை பெய்யலை அப்படின்னாலும் ஒரு ஓரிரு மாவட்டங்கள்ல இந்த தென்மேற்கு பருவமழையினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு. வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், அதுக்கப்புறம் அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இதனுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் சற்று அதிகமாகவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இந்த இடங்கள் பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு பகுதியா பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பா நீலகிரி மேற்கு பகுதிகளை குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மிக மிக முக்கிய பகுதியாகவும், கோயம்புத்தூர் மாவட்டத்துல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாரும் மிக முக்கிய பகுதியாகவும், தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக கனமழை, சில சமயங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல தொடர் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. ஐந்து முதல் ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகக்கூடும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே அதிக மழை பொழிவு. கடந்த நாள நீங்க பார்த்திருப்பீங்க, குற்றாலம் போன்ற அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு ரொம்ப தீவிரமா வந்து கொட்டி தீர்த்திருக்கும். அதுக்கப்புறம் சற்று ஒரு குறைந்ததை நம்ம பார்த்தோம், கொஞ்சம் வெள்ளப்பெருக்கு குறைந்தது. அதுக்கப்புறம் மீண்டுமாக அடுத்த இரண்டு நாட்களுக்கு அதிகரிக்கக்கூடும். அதனால இன்னும் ஒரு மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு அணை பகுதிகள், நீர்வீழ்ச்சி போன்ற பகுதிகள், நீர்வீழ்ச்சி, அணை பகுதிகள், அதுக்கப்புறம் ஏரிகள், குளங்கள், இந்த பக்கம்லாம் போயிடாதீங்க. அந்த மேற்கு தொடர்ச்சியில ஆஹ் நிறைய பேர் வந்து சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில விடுமுறை ஒட்டி நிறைய பேர் அங்கே போயிருந்தீங்க. கொஞ்சம் சேஃபாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கம் ஏற்பட்டது. சில நேரங்களில் குற்றாலம் போன்ற அருவிகளை குளிக்க தடையும் ஏற் விதித்ததை நம்ம பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு கேரளா பகுதிகளில் மழை பொழிவுகளும் நாளுக்கு நாள் ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுமே சற்று உஷார் நிலை தேவை. இன்றும் நாளையும் அடுத்து வரக்கூடிய நாளை மறுநாளும் அதன் பிறகு வானிலை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக சற்று சீராகி உங்களுக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது சீக்கிரமாகவே நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால எல்லா நாளுமே இப்படியே மழை மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. சீக்கிரத்துல உங்களுக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப போகுது. வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மாலை அல்லது இரவு நேரத்துல மட்டும் நீங்க மழை எதிர்பாருங்க. காலை பகல்ல பெரிதளவுல மழை கிடையாது. மாலை மற்றும் இரவுல மட்டும்தான் ஆஹ் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கும். குறிப்பா வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு சில சமயங்களில் மட்டும் மிதமானதிலிருந்து கனமழை இரவு நேரத்திலோ அல்லது நள்ளிரவு நேரங்களிலோ பதிவாகும் நண்பர்களே. காற்றுமே கூட வீசலாம். ஏன்னா நம்ம வந்து மழை மட்டுமே சொல்ல காற்றினுடைய பாதிப்புகளும் தமிழ்நாட்டில் இருக்கும். ஏன்னா தரை காற்று பொறுத்தவரை நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல சில இடங்கள்ல தரை காற்றுமே கூட மேற்கு தொடர்ச்சியில வீச வாய்ப்பு இருக்கு. அதனால தரை காற்றுடைய வேகம் சற்று கணிசமாக இருக்கும். இது புயல் காற்று கிடையாது, தரை காற்று. ஆகவே ஒரு குறைந்த வேகத்துல காற்றுடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது இரவு மற்றும் நள்ளிரவுல உள் மாவட்டங்கள்ல மழை பெய்யும் போதும் ஆஹ் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி எல்லா இடங்கள் ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூரிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்பு இரு இரு தினங்களுக்கு காத்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில எல்லா இடத்துலயும் மழை வருமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. மதுரையிலேருந்து தூத்துக்குடி வரைக்கும் ஒரு இடம் விடாம எல்லா பகுதிகளுக்கும் கனமழை பெய்யுமானா கண்டிப்பா பெய்யாது. சில இடங்கள் மட்டும்தான் நமக்கு மழை இருக்கும். அதிலும் குறிப்பா உதாரணத்துக்கு விருதுநகருடைய மேற்கு பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, மதுரை மாவட்டங்கள், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், இது போல பகுதியாக தான் நமக்கு தென் மாவட்டத்துல பாருங்க மழைக்கான வாய்ப்பு இருக்கும். மற்றபடி தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மிதமான மழை மட்டும் வேணாம் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். மற்றபடி மிக கனமழை, அதி கனமழை தென் மாவட்டத்துல இல்லை. அவ்வப்போது விட்டு விட்டு ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு, ரொம்ப நேரம்லாம் மழை இருக்காது. ஓரளவுக்கு ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து அரை மணி நேரங்கள் வரைக்கும் நமக்கு மழை இருக்கலாம். ஒரு சில பகுதிகளில் நமக்கு பரவலாக மிதமான மழை தொடர்ந்து தென் மாவட்டத்தில் பகுதியாக இருக்கக்கூடும். மழை பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஒரு சில பகுதிகளில் ஆங்காங்கே எதிர்பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். டெல்டா மாவட்டங்கள்ல மழை பகுதியாக தாங்க இருக்கும். ஏன்னா இங்கே வந்து அதிக அளவில் நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பில்லை. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை, ஒரு சில இடங்கள்ல லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா கனமழைக்கான வாய்ப்பே கொஞ்சம் டெல்டாவில் குறைவாக தான் இருக்கு. ஓரளவுக்கு நமக்கு மிதமான மழை மட்டும் வேணா எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டத்துல மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, இங்க எல்லாமே நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். ஒரு சில பகுதிகள், அதாவது வட தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்கள் குறிப்பா இரவு நள்ளிரவு நேரங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா அதிகாலை நேரங்கள்ல மிதமான மழை கிடைக்கும். மற்றபடி மற்ற நேரங்கள்ல நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். பகல்ல வெயில் அதிகமாகவே இருக்குங்க. சென்னையில இருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று கொஞ்சம் கூடுதலாகவே நமக்கு இருக்கும். அந்த வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு உங்களுக்கு மிதமான மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து வானிலை பொறுத்தவரை இயல்பு நிலை அப்படிங்கிறது மாறத் தொடங்கிரும். ரெட் அலர்ட் அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. எந்தெந்த மாநிலங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள்ல அதி கனமழை கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இந்த இரண்டு பகுதிகளுமே ஒரே நேரத்துல தாக்கி கொண்டு இருக்குங்க. ஏன்னா கடந்த மே மாதத்துல அப்படிதான் பார்த்தோம். அரபிக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி, வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதின்னு சொல்லி ஒன்றுடன் ஒன்றாக முட்டி மோதியது. ஒரு பக்கம் மகாராஷ்டிரா முழுவதுமாக கனமழையினுடைய மிக தீவிரம், இன்னொரு பக்கம் வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா போன்ற மாநிலங்கள்ல மழை அளவு ரொம்ப அதிகமா பதிவாச்சு மே மாத இறுதியில. அதே மாதிரி இந்த ஜூன் மாதத்திலும் ஆஹ் இதே போன்ற சம்பவங்கள் தான் நடந்து கொண்டிருக்கு. கேரளா, மகாராஷ்டிரா, குஜராத்னு ஒரு பக்கம் ஆஹ் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரித்தாலும் இன்னொரு புறம் ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள், சத்தீஸ்கர் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் அதிகமாகிட்டு இருக்கு. அங்கேயும் நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகள் தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். ஆகவே உஷார் நிலையில் இருந்துக்கோங்க. தமிழ்நாடும் நமக்கு மழை பொழிவு இருக்கு. ஆனா ஒரு குறிப்பிட்ட நான்கைந்து மாவட்டத்துல மட்டும் இருக்குங்கிறதுனால நமக்கு பெருசா தெரிஞ்சுக்கல. ஆனா இப்ப சொன்ன மாநிலங்கள்லாம் அப்படி கிடையாதுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல பெரும்பாலும் நமக்கு வந்து மிதமான மழை தான் நமக்கு வந்து பதிவாகிட்டு வருது. அதிலும் குறிப்பா மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் அதிகமான மழை பொழிவு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா இப்போ இங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பா கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்கள், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கிரும், அதி கனமழையும் உறுதியாகி இருக்கிறது. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.